பஞ்சுக்கான இறக்குமதி வரியை நீக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு செவிசாய்த்தது. இன்றைக்கு பஞ்சுக்கான வரி விதிப்பு நிறுத்த புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நம்முடைய இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது.
அவர்கள் பெரிய பிரச்சனை 50% வரி. ஏற்கனவே நம்ம இந்த பகுதியில் இருந்து 2000 கோடி ஆடைகளை ஏற்கனவே ஒப்பந்தம் செய்தவர்களாம் கிறிஸ்துமஸை ஒட்டி 5% 7% போட்டிருக்கின்றார்கள். மேலும் இப்பொழுது பிரச்சனை 50% உயர்த்தினால் எங்கே செல்வார்கள்? இதை பற்றி பேசுவதற்கு பிரதமருக்கு நேரமில்லை. தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ்நாட்டிலே பிறந்தவர் என்று சொல்லக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே வருகின்றார். அவருக்கு பேசுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கின்றது. இங்கே ஜவுளி தொழில் மட்டுமல்ல, கடல் சார்ந்த தொழில்கள் கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலும் தேக்க நிலை ஏற்பட்டு
இந்திய பொருட்கள் ஏற்றுமதிக்கு 50% வரியை விதித்து இந்தியாவின் பொருளாதாரத்தை சீர்குலைக்க சதி செய்யும் நடக்குது இந்த போராட்டம். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒவ்வொரு ஆண்டும் நாட்டுக்கு 45,000 கோடி ரூபாய் அந்நிய செலாவணி ஈட்டித் தரும் ஏற்றுமதி தொழிலை பாதுகாக்க, பனியன் தொழிலை பாதுகாக்க போர்க்கால நடவடிக்கை எடு. 15 லட்சம் தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரமாய் திகழ்கிற பனியன் தொழிலை பாதுகாக்க உடனடியாக நடவடிக்கை எடு. அமெரிக்க ட்ரம்பின் ஏற்றுமதி தொழில்களுக்கு பேராபத்து. தமிழ்நாட்டின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை செய்து எழுதிய 16ஆம் தேதிய கடிதத்தை ஆணவத்தோடு அலட்சியப்படுத்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம்.